கோவை மாவட்ட ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ் வெல்பேர் association மற்றும் மூன்று ரோட்டரி சங்கங்கள் சார்பில் மாணவ, மாணவியருக்கான கோ கோ போட்டிகள் சின்ன வேடம்பட்டி டி.கே.எஸ். மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. இதில் 24 பள்ளிகளைச் சேர்ந்த 14 வயதுக்கு உட்பட்ட மாணவ, மாணவியர் பிரிவுகளில் தலா 10 அணிகள் பங்கேற்றன. ஆண்களுக்கான முதல் அரையிறுதியில் டி.கே.எஸ். பள்ளி அணி 17-7 என்ற புள்ளி கணக்கில் சி.ஆர்.ஆர். பள்ளி அணியை வென்றது. இரண்டாம் அரையிறுதியில் சூலூர் எம்.டி.என். பியூச்சர் பள்ளி அணி 12-4 என்ற புள்ளி கணக்கில் டி.என்.ஜி.ஆர். அணியை வீழ்த்தியது. இறுதிப் போட்டியில் எம்.டி.என். பியூச்சர் பள்ளி அணி 15-7 என்ற புள்ளி கணக்கில் டி.கே.எஸ். பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றது. டி.என்.ஜி.ஆர். அணி 2-1 என்ற புள்ளி கணக்கில் சி.ஆர்.ஆர். பள்ளி அணியை வென்று மூன்றாம் இடம் பிடித்தது. மாணவியருக்கான முதல் அரையிறுதிப் போட்டியில் ஆதித்யா மெட்ரிக் பள்ளி அணி 9-3 என்ற புள்ளி கணக்கில் டி.கே.எஸ். பள்ளி அணியை வென்றது. இரண்டாம் அரையிறுதியில் காளப்பட்டி சுகுணா பிப் பள்ளி அணி 15-12 என்ற புள்ளி கணக்கில் டி.என்.ஜி.ஆர். பள்ளி அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இறுதிப் போட்டியில் சுகுணா பிப் பள்ளி அணி 17-14 என்ற புள்ளி கணக்கில் ஆதித்யா பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றது. டி.என்.ஜி.ஆர். பள்ளி அணி 2-1 என்ற புள்ளி கணக்கில் டி.கே.எஸ். பள்ளி அணியை வென்று மூன்றாம் இடம் பிடித்தது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
என்ன ஊதுறீங்க? என்ன ஊதுறீங்க? ஏய். ஓடுறா, ஓடுறா தீபக். ஓடுறா. இல்லடா, ஓடுறா. ஏய். எல்லாம் அங்க டச் அண்ட் சேங்க. அட்வான்ஸ்.